வணக்கம், நான் ருத்ர விநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்மகிட்ட ஒரு பெண் ஜாதகர், அவர் ஒரு வித்தியாசமான ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தார். அவர் என்ன கேள்வியை கேட்டிருந்தார் என்றால், நம் வாழ்வில் நாம் நினைப்பதுதான் நடந்திருக்கின்றதா? நான் நல்லது நினைத்தால் நல்லது நடக்கின்றதா? கெட்டது நினைத்தால் கெட்டதே நடக்கின்றதா? அது ஒரு ஜாதக அமைப்பின் மூலமாக எவ்வாறு தெரிந்து கொள்ள முடியும்? அதன் அடிப்படையில் என்னுடைய ஜாதகம் அதற்கு பொருத்தி போகின்றதா என்று தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டார். நிச்சயமாக இவர் சார்ந்த கேள்விக்கு ஜாதகம் சார்ந்து அவருடைய ஜாதகம் சார்ந்து விளக்கம் கொடுக்க இருக்கின்றோம். இதைத்தான் கர்மா என்கின்றோம். நாம் எதை நினைக்கின்றோமோ அதுவே நடந்திருக்கின்றது. எதை விதைக்கின்றாயோ அதையே நீ அறுவடை செய்கின்றாய். இதை நிச்சயமாக நாம் கிரகங்களுடன் ஜாதகத்துடன் ஜோதிடத்தின் அடிப்படையில் தெரிந்து கொள்ள முடியும். பொதுவாக கிரகங்களுக்கும் நம்மளுடைய எண்ணங்களுக்கும் தொடர்பு இருக்கின்றது. கிரகங்களால் நம் எண்ணங்களை மாற்ற முடியும். நம் எண்ணங்களால் கிரகங்கள் தன்மைகளை மாற்ற முடியும். ஆனால் நாம் பிறக்கும் பொழுதே எண்பது சதவீதம் நம் வாழ்வியல் இவ்வாறு தான் என்பதை உறுதி செய்துவிட்டே வந்துவிடுகின்றோம். அதன் அடிப்படையில் நம்மால் கிரகங்களின் தன்மையை மாற்றுவது அவ்வளவு எளிது கிடையாது. ஆனால் அனைவருக்கும் சுதந்திரம், ஃப்ரீவில் என்பது கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் கிரகங்களின் தன்மையை சிறிது சிறிதாக நாம் மாற்ற முடியும். அந்த எண்பது சதவீதம் கிரகங்களின் தன்மையில் தான் நம் வாழ்க்கை அமையும். அது நல்ல தன்மையாக இருந்தால் சிறப்பு. அதுவே கெட்ட தன்மையாக இருக்கும் பட்சத்தில் நாம் எண்பது சதவீத தன்மைகளை மாற்றி ஆக வேண்டும். அதற்கு நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட அந்த இருபது சதவீத ஃப்ரீவில்லை, சுதந்திரத்தை சரியாக பயன்படுத்தும் பட்சத்தில் அதன் குணங்கள், நம்மளுடைய கிரகம் சார்ந்த குணங்கள் சிறிது சிறிதாக மாற்றமடைந்து நூறு சதவீதம் முழுமையடைவதற்கு சிறிது காலம் எடுத்துக்கொள்ள முடியும். அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்வியல் மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. நிச்சயமாக என்னதான் கிரகங்கள் நம்மளுடைய தன்மைகளை தான் சுட்டிக்காட்டுகின்றன. நீங்கள் மாறாமல் எதுவும் மாறிவிடாது. உங்களை நீங்கள் மாற்றிக்கொண்டே ஆக வேண்டும். உங்களை நீங்கள் மேம்படுத்திக் கொண்டே ஆக வேண்டும். நிச்சயம் நீங்கள் சற்று மாறுபாடாக செயல்படுகின்றீர்கள் என்றால் உங்களுடைய கடந்த காலம் மற்றும் கிரகங்களின் தன்மையின் அடிப்படையிலே நீங்கள் செயல்படுகின்றீர்கள். உங்களால் அனைத்தும் சாதிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்களாகவே இருக்கின்றீர்கள். மனிதர்களாக ஒரு பிறப்பு எடுத்திருக்கின்றோம் என்றாலே பல்வேறு பரி பரிமாணங்கள் பரிணாமங்கள் கடந்து இந்த ஒரு சூழலை அடைந்திருக்கின்றோம். அதன் அடிப்படையில் நமக்கென்று நல்ல ஒரு ஆற்றல் திறன் பெற்று நம்மளுடைய ஆழ்மன அடிப்படையில் நம்முடைய எண்ணங்கள், ஆழ்மனங்கள் மற்றும் சிறந்த மனம் மற்றும் உணர்ந்த மனம் சார்ந்த அடிப்படையிலேயே நாம் இயக்கப்படுகின்றோம். அதற்கும் கிரகங்களுக்கும் ஒரு சிறப்பான தொடர்புகள் இருக்கின்றது என்பதை நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். அதை சார்ந்த இவருடைய கிரகத்தில் எப்படிப்பட்ட தன்மைகள் இருக்கின்றன என்பதை தெரிந்து கொள்ளலாம். மற்றபடி எண்ணங்கள் என்றால் என்ன என்பதை முதலில் தெரிந்து கொள்ளலாம். எண்ணங்கள் எவ்வாறு உருவாகின்றன? எண்ணங்கள் என்பது ஒரு நாம் பார்க்கக்கூடியது, கேட்கக்கூடியது, உணரக்கூடியது. நம் புலன்கள் இருக்கின்றன, நம் உடல் இருக்கின்றது, உள்ளுறுப்புகள் ஆர்கன்ஸ் இருக்கின்றன, கண், காது, மூக்கு, வாய், மெய் என்ற பஞ்சபூத பஞ்ச புலன்கள் இருக்கின்றன, ஐம்புலன்கள் இருக்கின்றன. இவ்வாறு நாம் பார்க்கக்கூடியது, கேட்கக்கூடியது, உணரக்கூடியது அனைத்தும் தான் எண்ணங்களாக பதிவாகின்றன. அதுதான் நமக்கு திரும்ப எண்ணங்களாக தோன்றுகின்றன. உதாரணமாக நமக்கு ஒரு ஆப்பிள் பழத்தை நமக்கு ஆப்பிள் என்று சொல்லிக் கொடுத்து வளர்த்தார்கள். நாம் ஆப்பிள் என்று உணர்கின்றோம், தெரிந்து கொண்டிருக்கின்றோம். அதே ஒருவருக்கு அது குழந்தை என்றால் அவருக்கு தெரியாது, அது ஆப்பிள் என்று தெரியாது. அதை வேறு ஒரு பழம், இதுதான் ஆரஞ்சு என்று சொல்லி தொடர்ச்சியாக சொல்லி வளர்த்து வாருங்கள். அவர்களுக்கு தொடர்ச்சியாக அது எண்ணங்கள் தொடர்ச்சியாக பதியப்படும் பட்சத்தில் அது ஆழ்மனமாக உருவாகும். அந்த ஆழ்மனத்தின் அடிப்படையில் நமக்கு ஆப்பிளாக தெரியக்கூடியது மற்றொருக்கு ஒருவருக்கு ஆரஞ்சாக தெரியும். ஏனென்றால் அவருக்கு அப்படித்தான் சொல்லிக் கொடுத்து வளர்க்கப்பட்டிருக்கின்றார்.
ஒரு சிங்கம் காட்டில் இருந்தால் அது சிங்கமாக இருக்கும், வேட்டையாடி விலங்குகளை துவம்சம் பண்ணும் காட்டுக்கே ராஜாவாக இருக்கும். அதே சிங்கத்தை நீங்கள் கூட்டி வந்து வீட்டில் வளர்த்தீர்கள் என்றால் அந்த சிங்கம் ஒரு பூனைக்குட்டியாக தான் உங்களுக்கு தெரியும், ஒரு நாய்க்குட்டி போன்றுதான், ஒரு செல்ல பிராணியாக தான் வளரும். அதற்கு வேட்டையாடுவது என்பது என்னவென்றே தெரியாது. இதுதான் ஒரு ஆனால் அந்த சிங்கத்திற்கென்று அடிப்படை குணங்கள் இருக்கின்றன. ஆனால் அதை மறக்கடிக்க வைத்திருக்கின்றோம். நாம் அதை கூட்டிட்டு வந்து ஒரு கூண்டில் அடைத்தோ அல்லது நம்மிடம் சேர்ந்து பழக வைத்து அதனுடைய இயல்பான தன்மையை நாம் மறக்கடிக்க வைத்து விடுகின்றோம். அதனுடைய ஆழ்மனதை மாற்றி அமைத்து விடுகின்றோம். இவ்வாறே எண்ணங்கள் என்பது நாம் பார்க்கக்கூடிய, கேட்கக்கூடிய, உணரக்கூடிய, நுகரக்கூடிய அனைத்து அனுபவங்களும் எண்ணங்களாக வருகின்றன. நாம் சிறு வயதில் குழந்தையாக இருப்ப இருக்கும்பொழுது நம்மளுடைய ஆழ்மன அடிப்படையிலேயே செயல்படுவோம். ஒரு நெருப்பை தொட்டால் சுடும் என்று தெரியாது. அதை தொடுகின்றோம், சுடக்கூடிய உணர்வை நாம் பெறுகின்றோம். அதன் அடிப்படையில் ஓ, நெருப்பு என்றால் சுடக்கூடியதாக இருக்கின்றது, அதனிடம் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று புரிந்து கொள்கின்றோம். நெருப்பு என்பதன் தன்மையை புரிந்து கொள்கின்றோம். அவ்வாறே ஒரு பழம் எடுத்துக்கொள்ளுங்கள், ஒரு விதமான பொருள் எடுத்துக்கொள்ளுங்கள். அது நாம் குழந்தை பருவமாக இருக்கும்போது தெரியாது. அதை கடித்து பார்த்து, சுவைத்து பார்த்து, அனுபவித்து இதன் தன்மைகளை பெற்று நாம் ஓ இதன் குணங்களை புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் இது நமக்கு ஒத்து வருமா வராதா, சரி வருமா வராதா என்பதை புரிந்து கொள்கின்றோம். இவை அனைத்தும் தொடர்ச்சியான இந்த நடவடிக்கைகள் அனைத்தும் ஆழ்மனதாக பதிவு செய்து நம் ஆழ்மனதிலிருந்து அந்த எண்ணங்கள் மீண்டும் வரும். ஒரு விடயம் கடந்த காலம் நெருப்பை பார்த்து விடுகின்றோம், இது சுடும் என்று தெரியும். ஒரு தடவை நாம் அதில் அனுபவப்பட்டுவிட்டோம், மீண்டும் அதை தொடமாட்டோம். பாம்பு நம்மை கடிக்கும் என்று தெரியும், பாம்பை கண்டால் நாம் தூர விலகிச் செல்கின்றோம். அவ்வாறே ஒரு அனுபவம் என்பது நம்மளுக்கு கிடைத்துவிட்டால் நாம் அதனிடமிருந்து சற்று கவனமாக இருக்கக்கூடிய தன்மை நாம் பெற்றுவிடுவோம். இவ்வாறு எண்ணங்கள் செயல்படுகின்றன. எண்ணங்கள் என்பது சரி தவறு என்பது கிடையாது, அது ஆழ்மன அடிப்படையில் இயங்குகின்றது. ஆனால் சரியான மனது என்று உண்டு, சூப்பர் சிறந்த மனது என்று உண்டு, முற்றிலும் உணர்ந்த மனது என்றும் ஒன்று உண்டு. அது எவ்வாறு? நமக்கு ஒரு விஷயத்தை ஒருவருக்கு சொல்லி புரிய வைத்திருக்கின்றார்கள், ஆனால் அதன் தன்மை மாறப்போவதில்லை. ஒரு ஆப்பிள் என்றால் அதற்கு பெயர் வேண்டுமென்றால் மாற மாறலாம், அதோட சுவை மாறப்போவதில்லை, அதோட தன்மை மாறப்போவதில்லை, அதோடைய குணநலன்கள், அதோட இனிப்பு என்கின்ற குணமாக இருக்கட்டும், அதில் இருக்கக்கூடிய ஒரு கலவைகள் நாம் இன்று அறிவியல் சார்ந்து பார்க்கும்பொழுது அதில் எந்த அளவுக்கு புரோட்டீன், விட்டமின், மினரல்ஸ் இது போன்ற தன்மைகள் எவ்வாறு நிறைந்திருக்கின்றன என்பதை தெரிந்து வைத்திருக்கின்றோம். அதன் அடிப்படையில் அதன் குணநலன்கள் மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் கிடையாது. நாம் எவ்வாறு புரிந்து வைத்திருக்கின்றோம் என்பதை பொறுத்து ஒவ்வொருவருக்கும் அதன் தன்மை மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதுதான் சிறந்த மனம் என்பது சரியாக புரிந்து வைத்துக் கொள்வது. முற்றிலும் உணர்ந்த மனம் என்பது அனைத்தையும், இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்தையும் உணர்ந்த மனமாக செயல்படுவது. அவ்வாறே நாம் வணங்கக்கூடிய கடவுள், பிரபஞ்ச உயர் ஆற்றல் அனைத்தும் செயல்படுகின்றன. இந்த பிரபஞ்சம் என்பது வேறு எதுவும் கிடையாது. நாம் பார்க்கக்கூடிய, கேட்கக்கூடிய, உணரக்கூடிய அனைத்தும் ஒரு மனிதர்களை பார்க்கின்றோம், ஒரு விஷயத்தை, தகவல்களை தெரிந்து கொண்டு அதை தொடர்ச்சியாக ஏற்றுக்கொண்டே இருக்கின்றோம். அவ்வாறே மனிதர்கள் மட்டுமல்ல, விலங்குகள், உயிரினங்கள், பறவைகள், மரங்கள், பூ, காய், கனி இதுபோன்று நாம் ஆர்டிபிஷியலாக, இது இயற்கையாக உள்ள படைப்புகள் ஒன்று உண்டு, செயற்கையாக நாம் உருவாக்கிய படைப்புக்கு ஒரு பெயர் கொடுத்து அதையும் நாம் புரிந்து வைத்துக் கொண்டிருக்கின்றோம். இது அனைத்தும் எண்ணங்களாக மீண்டும் மீண்டும் நம்மளுக்கு வருகின்றது. இதுதான் எண்ணங்கள். இந்த எண்ணங்களுக்கும் கிரகங்களுக்கும் தொடர்பு நிச்சயமாக இருக்கின்றது.
இதையே எண்பது சதவீதம் நம்மளுடைய வாழ்வியலை தீர்மானித்து விட்டு வருகின்றோம். நம்மளுடைய குணங்கள், எண்ணங்கள் தவறாக இருக்கும் பட்சத்தில் அதை மாற்றிக்கொண்டு, ஆழ்மனம் சார்ந்து தவறாக இருக்கும் பட்சத்தில் அதை மாற்றிக்கொண்டு நாம் அந்த இருபது சதவீத சுதந்திரத்தின் அடிப்படையில் மாற்றிக்கொண்டு நாம் மேம்பட முடியும். சரியாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் வாழ்வு சிறப்பாக இருக்க போ இருக்க போகின்றது. அதேதான், நாம் நல்லது நினைத்தால் நல்லது நடக்கும், கெட்டது நினைத்தால் கெட்டது நடக்கும் என்பது நம்மளுடைய வாழ்க்கையை நாம் தான் தீர்மானிக்கின்றோம். அதற்கு கிரகங்கள் தான் ஒத்துழைக்கின்றன. கிரகங்களுக்கும் நமக்கும் எண்ணங்களுக்கும் தொடர்பு உண்டு, எண்ணங்களுக்கும் கிரகங்களுக்கும் தொடர்பு உண்டு. கிரகங்களால் முற்றிலுமாக எண்ணத்தை மாற்றியமைக்க முடியும், எண்ணங்களால் கிரகத்தை உடனடியாக மாற்றியமைக்க முடியாது. இருபது சதவீத சுதந்திரத்தின் அடிப்படையில் சிறிது சிறிதாக மாற்றுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒன்று. மற்றும் எண்ணங்கள் என்றால் அது conscious mind, subconscious mind, super conscious mind, supreme conscious mind என்று பார்த்திருக்கின்றோம். அதான் எண்ணங்கள், ஆழ்மனது, சிறந்த மனது, முற்றிலும் உணர்ந்த மனது என்று எண்ணங்கள் இருக்கின்றன. அது ஒரு குழந்தை பருவமாக இருக்கும் பொழுது நம்மளுக்கு எதுவும் தெரியாது. நாம் சொல்லிக் கொடுத்து வளர்க்கும் பட்சத்தில் அனுபவத்தின் அடிப்படையில் அது நாம் புரிந்து கொள்கின்றோம். அதனால் தான் ஒரு குழந்தையாக இருக்கும் பொழுது அவர்களுக்கு தெரியாத விஷயத்தை நாம் சரியாக புகட்டி வளர்க்க வேண்டும். இன்று ஒரு காலகட்டத்தில் அவர்களிடம் மொபைல் போனை கொடுக்கும் பொழுது அவர்களுக்கு மொபைல் போன் பற்றி என்ன தெரியும்? அவர்களுக்கு அதை சார்ந்து அவர்களுக்கு புரியாத பல்வேறு தகவல்களை அவர்கள் ஏற்றுக்கொள்கின்றார்கள். அது அவர்களுக்கு பிரச்சனைகளை உண்டு செய்யும். நாம் அன்றைய அன்றைய காலகட்டத்தில் உணவு நமக்கு சிறு குழந்தையாக இருக்கும்போது எவ்வாறு நாம் உணவு ஊட்டி வளர்த்தார்கள், நம்மளுக்கு நல்ல விஷயங்கள், நல்ல கதைகள், நற்பண்புகளை சொல்லி வளர்த்தார்கள். இன்றைய காலகட்டம் குழந்தைகள் ஏதோ நாம் பாட்டுக்கு நம்ம வேலை செய்கின்றோம், குழந்தைகள் பாட்டுக்கு அது அமைதியாக இருந்தால் சரி என்று கிடையாது. அவர்களுக்கு நல்ல விஷயங்களை போதிக்க வேண்டும். அவர்கள் ஆழ்மனது அடிப்படையில் செயல்படுவார்கள். அவர்களுக்கு நீங்கள் தவறான விஷயங்களை இது போன்ற மொபைல் மூலமாக பார்த்து தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் ஒரு பதினைந்து வயதில் தான் அவர்களுக்கு ஒரு புரிதல் வரும். அதுவரை அவர்களுக்கு தவறான விஷயங்களை பார்த்து தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் அவர்களுடைய மனது மாறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. அதுதான் அவர்களுடைய எதிர்காலத்தை தவறான வழியில் செல்வதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தும். இதை புரிந்து கொண்டு செயல்படுவது மிக மிக முக்கியம். இந்த மொபைல் போனுக்கும் கிரகங்களுக்கும் தொடர்பு உண்டு. நாம் பார்க்கக்கூடிய விஷயங்கள், கேட்கக்கூடிய அம்சங்கள் அனைத்திற்கும் தொடர்புகள் இருக்கின்றன. இது அனைத்தும் ஒரு தகவல் பரிமாற்றத்தின் அடிப்படையிலேயே செயல்படுகின்றன. அதனால் நிச்சயமாக நாம் சரியான ஒரு செயல்பாட்டின் மூலமாக எதையும் மாற்றக்கூடிய வல்லமை பெற்றவர்களாகவே, வல்லமை பொருந்தியவர்களாகவே இருக்கின்றோம் என்பதை புரிந்து கொண்டு ஒருத்தர் ஒருவருடைய ஜாதகத்தில் அவருடைய கர்ம பலன்களை தான் நினைப்பதை எளிதில் எவ்வாறு அடைய முடியும், அதேபோல் அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி எவ்வாறு அதை விரைவில் தெரிந்து கொள்ள முடியும் என்பதை ஜாதகம் மூலமாக எப்படி தெரிந்து கொள்ள முடியும் என்றால் நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். அதன் அடிப்படையில் இவருடைய நவம்சம் மற்றும் ராசி கட்டத்தை விளக்க இருக்கின்றோம். பொதுவாக ஒருவருக்கு ராகு கேது தொடர்பாக, குறிப்பாக கேது தொடர்பாக ஏதேனும் கிரகங்கள் சேர்க்கை இருந்தாலே அவருக்கு அதிகமான இன்ட்யூசன்ஸ் இருந்து கொண்டே இருக்கும். அவருக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் முன்பே தெரிவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. இது எவ்வாறு என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நாம் கற்பனை செய்யாத ஒன்றை நாம் வாழ்க்கையில் அனுபவிக்க முடியாது. நாம் அனுபவிக்காத ஒன்றை கற்பனை செய்யவும் முடியாது. இது ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. நம் கற்பனையும் நம் வாழ்வியல் நிகழ்வுகளும் நாம் கடந்த காலமும் நம்மளுடைய கற்பனையும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. அதனால் நம் எண்ணத்தால் ஒரு நாம் எவ்வாறு ஒரு விஷயத்தை புரிந்து வைத்திருக்கின்றோமோ, புரிந்து வைத்து செயல்படுகின்றோமோ அதன் அடிப்படையிலேயே நம்மளுடைய கற்பனை திறன் இருக்கும். நாம் எவ்வாறு கற்பனை செய்கின்றோமோ அதன் அடிப்படையிலேயே நம்மளுடைய வாழ்வியல் நிகழ்வுகளும் இருக்கும். அதைதான் இன்றைய மேனிஃபெஸ்டேஷன்ஸ் ப்ராசஸ் அனைத்தும் சொல்லி விளக்குகின்றன.
நீங்கள் இதை செய்தால் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ஸ், சீக்ரெட்ஸ், பிரபஞ்ச ரகசியம் என்றெல்லாம் சொல்லி நாம் இதை செய்தால் அது நடந்துவிடும் என்று சொல்கின்றார்கள். அது அனைவருக்கும் நடந்துவிடுமா என்றால் கிடையாது. அது கிரகங்களில் சில அமைப்பு பெற்றவர்களுக்கு உடனடியாக நடக்கும். அந்த அமைப்பு இல்லாதவர்களுக்கு அது நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அரிது, மிக சொற்பமாக லேட்டாக நடக்கும். இது வந்து மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் என்று triple five method, water technique, triple nine technique, Tesla method, இது போன்று பல்வேறு மெத்தட்ஸ் ஃபாலோ பண்ணி செய்து கொண்டிருக்கின்றோம். அவையெல்லாம் அனைவருக்கும் நடந்து விடுமா என்றால் ஒன்று கிரக கிரகத்தன்மைகள் அவர்களுக்கு முன்ஜென்ம தொடர்பு இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு நடக்கும். அது இல்லாத பட்சத்தில் அவர்களுக்கு நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. மற்றபடி அவர்களுக்கு மறைவுஸ்தான அமைப்புகளும் நன்றாக இருந்தால்தான் இவ்வாறு திடீர் பணக்காரனாக ஆக முடியும். அதாவது நம்மளுடைய வாழ்வியல் சரியாக கட்டமைக்கப்பட்டுள்ளது. நாம் படிக்கின்றோம், வேலைக்கு செல்கின்றோம், அல்லது சுயமாக தொழில் செய்கின்றோம். அதன் அடிப்படையில் சம்பாத்தியம் உண்டு. திடீரென்று லாட்டரி இது போன்ற அமைப்புகள் யாருக்கு விழுகும் என்றால் அதற்கென்று கிரக அமைப்பை பெற்றிருந்தால் தான் அவர்களுக்கு விழுகும். அனைவருக்கும் அது வந்துவிடுமா என்றால் அதற்கான சாத்தியம் கிடையவே கிடையாது. மறைவு அமைப்புகள் அவர்களுக்கு சிறப்பாக இருந்தால் மட்டுமே அவர்களுக்கு லாட்டரி, திடீர் அதிர்ஷ்டம், வாழ்வில் திடீரென்று ஒரு உயர்ந்த நிலை அடைய முடியும். இல்லை என்றால் அவர்களுக்கு படிப்படியான ஒரு ப்ராசஸ். இல்லை என்றால் அவர்களுடைய கடந்த கால தொடர்புகள், கர்ம பதிவுகள், தொடர்புகள் இருந்தால் மட்டுமே அவர்களால் சாதிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக இருப்பார்கள். திடீரென்று என்றால் ஒரு மெத்தடை நாம் ஃபாலோ செய்யும் பட்சத்தில் முடியாது. ஆனால் நாம் எதையுமே பயிற்சி செய்யும் பட்சத்தில் தொடர்ச்சியாக அதில் நாம் கவனம் செலுத்தும் பட்சத்தில் அது நமக்கு பதிவுகள், நான் குறிப்பிட்டபடி சுதந்திரம் என்பது இருக்கின்றது. தொடர்ச்சியாக ஒரு ஐந்து வருட காலம், பத்து வருட காலம் அது உறுதியாக இருக்கும் பட்சத்தில் அதற்குத்தான் அந்த காலத்தில் சித்தர்கள் எல்லாம் ஒரு பயிற்சியை செய்தால் பன்னெண்டு வருட காலம் செய்ய வேண்டும் என்பார்கள். பன்னெண்டு வருட காலம் முழுமையாக ஒரு பயிற்சியை செய்பவர்களுக்கு அதன் சார்ந்த பலன்களை சிறப்பாக அனுபவிக்க முடியும். அவ்வாறே சிலருக்கு தேவை கிடையாது. ஏனென்றால் அவர்களுக்கு இயல்பாகவே அந்த தன்மை பொருந்தி இருப்பார்கள். அவர்களுக்கு பன்னெண்டு வருடம் வேண்டியதில்லை, ஒரு மாத காலம் போதும். அவர்கள் நினைத்தது அனைத்தையும் சாதிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக இருப்பார்கள். இதுபோன்று இந்த ஜாதகருக்கு நடப்பதை கணிக்கக்கூடிய தன்மை இருக்கின்றதா, அந்த இன்ட்யூஷன்ஸ் பவர் இருக்கின்றதா என்பதை தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக இந்த ஜாதகருக்கு நவாம்சம் மற்றும் ராசி கட்டத்தின் அடிப்படை விளக்க இருக்கின்றோம். இவர் அனுசம் மூன்றாம் பாதம் நட்சத்திரத்தில் விருச்சக ராசியில் மகர லக்னத்தில் வளர்பிறையில் பிறந்த பெண் ஜாதகர் இவர். இவருக்கு நவாம்சம் முதலில் பார்த்துக் கொள்ளலாம். பொது நான் முன்பே குறிப்பிட்டிருக்கின்றேன், ராகு கேது சார்ந்த கிரக அமைப்பு, குறிப்பாக செவ்வாய் சந்திரன் சேர்க்கை இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு ஹை இன்ட்யூஷன்ஸ் இருக்கும். அவர்கள் நினைத்ததை நடத்தி காட்ட முடியும். அதேபோல நடக்கக்கூடிய நிகழ்வுகளை மாற்றக்கூடிய வல்லமை பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். அதுதான் நாம் நினைப்பதை நடக்கக்கூடியதாகவும், அது நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். அது அவரவருடைய திறனை பொறுத்ததாக இருக்கும். இவ்வாறு நாம் கெட்டதை நினைத்தால் கெட்டது நடக்கப் போகின்றது. அது எவ்வாறு நல்லதை நினைக்க வேண்டும், எவ்வாறு கெட்டதை நினைக்க வேண்டும் என்பது அது மன திறன் பொறுத்தது. மன மனதை தியானம், சில பயிற்சிகள் மூலமாக மனதை நீங்கள் வலுவாக கட்டமைத்து இருக்கும் பட்சத்தில் நீங்கள் நல்லதை நல்லதை கெட்டதை நினைக்காமல் முழுவதுமாக நல்லதை நினைக்க முடியும். அதற்கு உங்களுடைய உடலில் ஆற்றலில் சமநிலையாக இருக்கட்டும். ஒரு பயம் சார்ந்த உணர்வுகளை களைந்து எறிய வேண்டும். பயத்தோடு நீங்கள் செய்யும் ஒரு நல்ல காரியம் கூட அது கெட்டதாக மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதன் அடிப்படையில் நீங்கள் செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கு நல்லது கெட்டது அதை உணர்ந்து கெட்ட விஷயங்களை எப்படி சிந்திக்காமல் இருப்பது என்பது உங்களுடைய மனத்திறன், மன ஆற்றல் பொறுத்தது. அதன் அடிப்படையிலே வாழ்வியலும் இயங்குகின்றது என்பதை பார்த்து வைத்திருக்கின்றோம். நிச்சயமாக இவருக்கு நவாம்சம் என்ன சொல்கின்றது என்பதை பார்க்கலாம். இவருடைய லக்னத்தில் குரு இருக்கின்றது, இரண்டாம் இடம் ராகு இருக்கின்றது, நான்காம் இடம் செவ்வாய் சனி இருக்கின்றது. லக்னத்தில் குரு ஆட்சியாக இருக்கின்றது பார்த்தோம். ஆறாம் இடத்தில் இவருக்கு புதனும் மற்றும் இவருடைய எட்டாம் இடம் சார்ந்து சந்திரனும் கேதுவும் இருக்கின்றது. சந்திரன் கேது புரிந்து கொள்ளுங்கள். ஒன்பதாம் இடம் சுக்கிரன் மாந்தி இருக்கின்றது. பதினொன்றாம் இடம் சூரியன் இருக்கின்றது. நவாம்சத்தின் அடிப்படையில் இவருக்கு குரு சிறப்பான அமைப்பை பெற்றிருக்கின்றார். நான்காம் இடம் செவ்வாய் சனி இருக்கின்றது. வீடு சார்ந்த கல்வி சார்ந்த சில பிரச்சனைகள் தடைகள் இளமை காலத்தில் இருக்கலாம். அதேபோல இவருக்கு குடும்பம் சார்ந்த சில அமைப்புகள், திருமணம் சார்ந்த அமைப்புகளில் சில சில பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கின்றன. அதேபோல எட்டாம் இடம் சார்ந்த அமைப்புகள் வலுவாக இருப்பதனால் இவர் எது போன்ற துறைகளில் செயல்பட முடியும் என்றால், குரு என்றாலே நிதி, நிர்வாகம், பேங்கிங், அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங், வணிகம், ஏற்றுமதி சார்ந்த அமைப்புகள் இவருக்கு சிறப்பாக அமையும். மற்றும் வீடு, வாகனம், சொத்து சார்ந்த அமைப்புகளாக இருக்கட்டும், மருத்துவம் சார்ந்த அமைப்புகள், கலைத்துறை சார்ந்த அமைப்புகள், மீடியா சார்ந்த, ஜேர்னலிசம் சார்ந்த மற்றும் சட்டம், காவல், பாதுகாப்பு. செவ்வாய் சனி இருக்கின்றது. இருப்பினும் அவர்கள் புதன் மிதுனத்தில் இருக்கின்றார்கள். இருப்பினும் அவர்களால் சட்டம், காவல் சார்ந்த அமைப்புகளிலும் சிறப்பாக இயங்க முடியும். ஆனால் குறிப்பாக இவர் பேங்கிங், வணிகம், ஏற்றுமதி சார்ந்த துறைகளில் மிகவும் சிறப்பாக, கலைத்துறை மற்றும் மருத்துவம் சார்ந்த துறைகளில் சிறப்பாக சாதிக்க வல்லமை பெற்றவராக இந்த நவாம்சம் சுட்டிக்காட்டுகின்றது. நான் முன்பு குறிப்பிட்டபடி இந்த கேது சந்திரன் இந்த அமைப்பு அவர் பெற்றிருக்கின்றார். இது நவாம்சத்திலும் ராசி கட்டத்திலும் இருக்கும் பட்சத்தில் அவர் நடப்பதை உணரக்கூடிய தன்மை, அவர் நினைப்பதை நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் கொடுக்கும். அவர் நல்லதாக நினைத்தாலும் நல்லது, கெட்டதாக நினைத்தாலும் கெட்டது. அந்த கேது சந்திரன் என்பது ஒரு இன்ட்யூஷன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு கிரக சேர்க்கை அமைப்பை பெற்றிருக்கின்றது. இவருக்கு நிச்சயமாக அந்த தன்மையை, குணங்களை பொறுத்திருக்கின்றார். அதனால் இவர் மனதை வலுப்படுத்தும் பட்சத்தில், இவர் நல்ல விஷயங்களை தொடர்ச்சியாக நினைக்கும் பட்சத்தில் இவருடைய வாழ்க்கை விரைவில் மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். அதேபோல இவருடைய மறைவு ஸ்தானங்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும். எட்டாம் இடம் சார்ந்து கேது கேது சந்திரன் இருப்பதனால் நிச்சயமாக எட்டாம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டம், யோகம் அமைப்பை கொடுக்கக்கூடியது. அதனால் திடீர் பணக்காரராக ஆவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. பன்னெண்டாம் இடம் சனி நான்காம் இடம் சார்ந்து வருவதும் நல்ல அமைப்பு தான். இவருக்கு மறைவு ஸ்தானம் சிறப்பாக இருக்கின்றது. கேது சந்திரன் தொடர்பு இருக்கின்றது. இவரால் நினைத்ததை எளிதில் சாதிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர். நல்லது நினைத்தாலும் நல்லது நடக்கும் நடக்கும் கெட்டது நினைத்தாலும் எளிதில் கெட்டது நடக்கும். மனதை வலிமைப்படுத்தும் பட்சத்தில் விரைவில் இவருக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக ராசி கட்டம் தான் முழுமையான பலன்களை கொடுக்கப் போகின்றது. ராசி கட்டத்தை பார்த்து தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் இவர் குறிப்பிட்டபடி அடுத்த மூன்றாம் பாதம் நட்சத்திரத்தில் விருச்சிக ராசி மகரம் லக்னம் வளர்பிறையில் பிறந்திருக்கின்றார். சனி திசையில் பிறப்பு, சனி ஐந்து வருட காலம் ஏழு மாத இருப்பில் பிறந்திருக்கின்றார். இவருடைய லக்னத்திலேயே சனி ஆட்சியாக இருக்கின்றது. ஆறாம் இடம் சார்ந்த செவ்வாயும் கேதுவும் இங்கு செவ்வாய் டிகிரி அமைப்பில் இருபத்தி எட்டு டிகிரியை தாண்டுகின்றார். அதனால் சற்று நீச்சமாக வருவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதேபோல இவருடைய ஒன்பதாம் இடம் சார்ந்த குருவும் புஷ்கர நவாம்ச நட்சத்திர சார அமைப்பை பெற்றிருக்கின்றது. லக்னமும் புஷ்கர நவாம்ச நட்சத்திர சார அமைப்பை பொருந்தியிருக்கின்றது. பத்தாம் இடத்தில் சூரியன் நீச்சமாக இருக்கின்றது. பதினொன்றாம் இடம் சந்திரன் நீச்சமாக சுக்கிரன் புதனுடன் சேர்ந்திருக்கின்றது. பன்னெண்டாம் இடம் ராகு மறையக்கூடிய அமைப்பை பெற்றிருக்கின்றார். நான் குறிப்பிட்டபடி செவ்வாய் கேது சந்திரன் நவாம்சத்தில் இருக்கின்றது. கேது செவ்வாய் அவருடைய ராசி கட்டத்தில் இருக்கின்றது. இவரால் நிச்சயமாக நடக்கக்கூடிய நிகழ்வுகளை முன்னரே உணரக்கூடிய தன்மை பொருந்தியவராக இருப்பார். இவருக்கு நடக்கக்கூடிய சில விஷயங்கள் நிச்சயமாக காட்சிகள் இவருக்கு தெரியும். அது கனவின் மூலமாக தெரியலாம், இவருடைய உடல் மொழியால் தெரியலாம். உடலில் ஏற்படக்கூடிய திடீர் வைப்ரேஷன்ஸ், உடலில் ஏற்படக்கூடிய அந்த ரசாயன மாற்றங்களாக இருக்கட்டும். கேது சந்திரன் என்றால் உடலில் ஏற்படக்கூடிய ரசாயன மாற்றங்கள், உடலில் ஏற்படக்கூடிய ரத்தத்தில் ஏதேனும் ஒரு பதட்டம், ஒரு விதமான ஒரு விதமான புத்துணர்ச்சிகள் சார்ந்து அது வெளிப்படுத்தும் நடத்தக்கூடிய விஷயங்களை. அதேபோல கேது செவ்வாய் என்பது உடலில் ஏற்படக்கூடிய ஒரு உடல் மொழி சார்ந்த ஒரு மாற்றங்கள், அல்லது நம் உடலில் மட்டுமல்ல வெளி சூழலில் நடக்கக்கூடிய நாம் பார்க்கக்கூடிய அமைப்புகள் அனைத்திலும் ஒரு திடீரென்று ஒரு தன்மைகளில் மாற்றங்கள் ஏற்படும். நாம் திடீரென்று நம்பர், ஏஞ்சல்ஸ் நம்பர் என்றெல்லாம் பார்க்கின்றோம் என்றால் அல்லவா, அதே போன்ற நம்பர்ஸ் சார்ந்து மட்டுமல்ல, சில சிம்டம்ஸ் எவ்வாறு தெரியும் என்றால் சில விலங்குகள் மூலமாக, பறவைகள் மூலமாக, காக்கைகள் மூலமாக, நாம் பார்க்கக்கூடிய விஷயங்கள் மூலமாக சில ஒரு நல்ல விஷயங்களை தொடர்ச்சியாக பார்க்க பார்க்கலாம். அவ்வாறு ஒரு குழந்தைகள் மூலமாக ஏதோ ஒரு அம்சத்தில் அவர்களுக்கு ஒரு விதமான அந்த புரிதல் அவர்களுக்கு தென்படும். அடுத்து நடக்கக்கூடிய விஷயத்தை இவர்களால் கணிக்கக்கூடிய தன்மை பொருந்தியவர்களாகவே இருப்பார்கள். இவர்களால் அந்த நிகழ்வை புரிந்து கொள்ள முடியும், அதை மாற்றக்கூடிய தன்மை பொருந்தியவர்களாக இவர்கள் இருப்பார்கள். அதைத்தான் சொல்றேன், கேது செவ்வாய், கேது சந்திரன் இது போன்ற அமைப்பை பெற்றவர்கள் உறுதியாக தொடர்பு இருக்கின்றது, அவர்களுக்கு பந்த கர்ம தொடர்பு இருக்கின்றது. அவர்களால் எதையும் சாதிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக அவர்கள் நல்லது நினைத்தால் உடனடியாக நல்லதும், கெட்டது நினைத்தால் கெட்டதும் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள். மனதை வலிமைப்படுத்தினால் அவர்களால் நிச்சயம் சாதிக்க முடியும். இவருக்கு இதன் அடிப்படையில் குடும்பம் சற்று தள்ளி வெளியில் இருக்க பிறந்த இடத்திலிருந்து வெளியில் இருக்கக்கூடிய அமைப்பு தான் இவருக்கு இருக்கின்றது. அதேபோல திருமணம் அமைப்பும் சற்று பிரச்சனைக்குரியதாக இருக்கின்றது. அதை சரி செய்து கொள்ளலாம். சில நீச்ச கிரகங்கள் இருக்கின்றன. பௌர்ணமி கிரிவலம் செல்வதாக இருக்கட்டும், உடல் சமநிலை, குளிர்ச்சி, நல்ல தண்ணீர் குடிப்பதாக இருக்கட்டும், சூரிய நமஸ்காரம், உடலில் காப்பர், தங்கம் போன்ற அணிகலன்கள் அணிவதாக இருக்கட்டும், அதுபோல முத்து போன்ற அணிகலன்களாக இருக்கட்டும், ருத்ராட்சம் அணிவதாக இருக்கட்டும், அதேபோல சூரிய நமஸ்காரம், இது போன்று உடல் உணவு பழக்க வழக்க தன்மைகளில் மாற்றம் ஏற்படும் பட்சத்தில் சில பிரச்சனைகள் தென்படுகின்றன. அது அனைத்தும் திருமணம் சார்ந்து தென்படுகின்றன. அனைத்தும் மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன என்பது தெளிவாக காட்சிப்படுகின்றது. இவருக்கு முன்பே குறிப்பிடுவது ஆறாம் இடம் சார்ந்த செவ்வாய் கேது இருந்தாலே சற்று வேலை அமைப்பில் சிரமங்கள் சந்திக்கத்தான் செய்வார்கள். மற்றும் ஆறாம் அதிபதி அவருக்கு பதினொன்றாம் இடம் சார்ந்த நீச்ச யோகம் இருப்பதனால் பதினொன்றாம் இடம் சார்ந்து இயங்குவது இவருக்கு நல்ல அமோக பலன்கள் தரும். வெளி இருக்கக்கூடிய இடத்திலிருந்து வெளியில் இருந்து செயல்படுவது, உயர் வணிகம் சார்ந்து இதற்கு குருவும் புஷ்கரண நட்சத்திர சாரம் புரிந்திருக்கின்றார், சனியும் நன்றாக இருக்கின்றார். அதன் அடிப்படையில் இவர் நிச்சயமாக நல்ல அரசியல் சார்ந்து செயல்பட முடியும். உயர் வணிகம் சார்ந்து, மாடலிங் சார்ந்து, கலைத்துறை சார்ந்து, மீடியா சார்ந்து, வணிகம், பேங்கிங் சார்ந்து அனைத்து அம்சங்களையும் இவரால் சிறப்பாக செயல்பட முடியும். தொழில்நுட்பம் சார்ந்தும் இவரால் சிறப்பாக செயல்படக்கூடிய வல்லமை பொருந்தியவராக இருக்கின்றார். ஏனென்றால் இவருடைய மூன்றாம் அதிபதி இவருக்கு ஒன்பதாம் இடம் சார்ந்து, அதனால ஒன்பதாம் இடம் என்றாலே டீச்சிங், ஆராய்ச்சி, தொழில்நுட்பம் சார்ந்த அமைப்புகளில், வெளிநாடு சார்ந்த அமைப்புகளில் எல்லாம் இவர் நிச்சயமாக சிறந்து விளங்க சாதிக்கிறது சாதிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதேபோல் இவருக்கு இவர் பாருங்கள், ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு அனைத்து இடங்களும் சிறப்பாக இருக்கின்றன. ஒன்பதாம் இடம் குரு புஷ்கரண அம்சம் நட்சத்திர பாதம், பத்தாம் இடம் சூரியன் நிச்சயமாக இவருக்கு பலன்கள், பதினொன்றாம் இடம் நீச்ச பங்க ராஜயோக பலன்கள் இருக்கின்றன. பன்னெண்டாம் அதிபதியும் ஒன்பதாம் இடம் சார்ந்து வருகின்றார். அதனால் இவருக்கு இருக்கக்கூடிய கடைசி கட்டத்தில் கிரக அமைப்புகள் வல்லமை பொருந்தியதாக இருப்பதனால் இவர் தள்ளி இருக்கக்கூடிய அமைப்பு, வெளி தேசத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு, உயர் வணிகம், உயர் இலக்குகள், லட்சியங்கள் சார்ந்து செயல்படும் அம்சத்தில் இவர் நிச்சயமாக சிறப்பாக செயல்பட முடியும். இவர் வடிவமைக்கும் டிசைன், கலை, ஆடை, அலங்கார ஆபரணம், திட்டமிடும் குணம் அனைத்தும் சிறப்பாக ஒருங்கே பெற்ற ஒரு ஜாதக அமைப்பை பெற்றிருக்கின்றார். முன்பே குறிப்பிட்டபடி கேது சந்திரன், கேது செவ்வாய் இருந்தது. இவர்களுக்கு இன்டெலிஜென்ஸ் அதிகமாக இருக்கும். நட எந்த ஒரு விஷயத்தையும் எளிதாக இவரால் நடத்திவிட முடியும். அது நல்லதாக இருக்கட்டும், கெட்டதாக இருக்கட்டும். அனைவருக்கும் நினைத்தே தான் நடக்கப் போகின்றது. ஆனால் அவர்களுக்கு நடப்பது சற்று தாமதமாக இருக்கும், இவர்களுக்கு விரைவாக இருக்கும். அதுதான் வித்தியாசம். ஆனால் இது பெரிய ஒரு மாற்றம் அல்லவா? நாம் ஒரு இருபது வருடத்தில் சாதிக்க வேண்டிய ஒரு விஷயத்தை ஒரு நான்கு நான்கு நாட்களில் அல்லது ஒரு நாற்பது நாட்கள் நான்கு மாதத்தில் சாதித்து காட்டுகின்றோம் என்றால் அது மிகப்பெரிய சாதனை தான் அல்லவா? அப்படிப்பட்ட கிரக தன்மையே இது. ஆனால் இதுக்கு இதை சார்ந்து நல்ல பலன்களும் இருக்கின்றன, கெட்ட பலன்களும் இருக்கின்றன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நல்லது நடந்தால் சிறப்பு, இதுவே கெட்டது நடந்தால் அதை எல்லாராலும் தாங்கிக் கொள்ளக்கூடிய வலிமை பெற்றவர்களா என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக கெட்டது லாங் டேர்ம் பலன்கள் கொடுக்கக்கூடியது என்றால் குருவும் சனியும். இந்த குருவும் சனியும் சேர்ந்து இருக்கும் பட்சத்தில், பார்வை இருக்கும் பட்சத்தில் அவர்கள் நல்ல விஷயங்கள் என்றாலும் ரொம்ப நீண்ட கால பலன்களை கொடுப்பார்கள். கெட்ட விஷயங்கள் என்றாலும் நீண்ட கால பலன்களை கொடுப்பார்கள். இந்த குருவும் சனியும் சிறப்பாக அமைந்துவிட்டால் அவர்களுக்கு இவர் குருவும் சனியும் சிறப்பாக இருக்கின்றது.
அதனால் மேக்சிமம் நல்ல பலன்கள் இவருக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதேபோல செயற்கை அமைப்புகளும் சிறப்பாக இருக்கின்றன. அதன் அடிப்படையில் நம்மளுடைய கர்மா நமக்கு வேலை செய்கின்றது. அது எவ்வளவு சீக்கிரம் வேலை செய்கின்றது என்பது கிரகத்தின் அடிப்படையில் தெரிந்து கொள்ள முடியும் என்பதற்கான விளக்கப்பதிவு தான் இது. இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இது போன்ற ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.